முருகன் என்றால் அழகன் என்று பொருள். தமிழ் கடவுளான முருகனுக்கு நிறைய வகையான பெயர்கள் உண்டு. புதிதாக பிறந்த உங்கள் குழந்தைக்கு முருகன் பெயரை சூட்ட விரும்புகிறீர்கள் என்றால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள பெயர்களில் ஏதாவது ஒன்றை உங்கள் குழந்தைக்கு பெயராக சூட்டுங்கள். முருகனின் அருள் பரிபூரணமாக உங்கள் குழந்தைக்கு கிட்டும். சக்திபாலன், சரவணன், சுப்பிரமணியன், குருபரன், கார்த்திகேயன், சுவாமிநாதன், தண்டபாணி, குகாமுதன், பாலசுப்பிரமணியம், நிமலன், உதயகுமாரன், பரமகுரு, உமைபாலன், தமிழ்செல்வன், சுதாகரன், சத்குணசீலன், சந்திரமுகன், அமரேஷன், மயூரவாகனன், செந்தில்குமார், தணிகைவேலன், குகானந்தன், பழனிநாதன், தேவசேனாபதி, தீஷிதன், கிருபாகரன், பூபாலன், சண்முகம், உத்தமசீலன், குருசாமி, திரு ஆறுமுகம், ஜெயபாலன், சந்திரகாந்தன், பிரபாகரன், சௌந்தரீகன், வேல்முருகன், பரமபரன், வேலையா, தனபாலன், படையப்பன், கருணாகரன், சேனாபதி, குகன், சித்தன், சைலொளிபவன், கருணாலயன், திரிபுரபவன், பேரழகன், கந்தவேல், விசாகனன், சிவகுமார், ரத்னதீபன், லோகநாதன், தீனரீசன், சண்முகலிங்கம், குமரகுரு, முத்துக்குமரன், அழகப்பன், தமிழ்வேல், மருதமலை, சுசிகரன், கிரீராஜன், குமரன், தயாகரன், ஞானவேல், சிவகார்த்திக், குஞ்சரிமணாளன், முருகவேல், குணாதரன், அமுதன், செங்கதிர்செல்வன், பவன்கந்தன், திருமுகம், கதிர்காமன், வெற்றிவேல், ஸ்கந்தகுரு, பாலமுருகன், மனோதீதன், சிஷிவாகனன், இந்திரமருகன், செவ்வேல், மயில்வீரா, குருநாதன், பழனிச்சாமி, திருச்செந்தில், சங்கர்குமார், சூரவேல், குருமூர்த்தி, சுகிர்தன், பவன், கந்தசாமி, ஆறுமுகவேலன், வைரவேல், அன்பழகன், முத்தப்பன், சரவணபவன், செல்வவேல், கிரிசலன், குலிசாயுதன், அழகன், தண்ணீர்மலையன், ராஜவேல், மயில்பிரீதன், நாதரூபன், மாலவன் மருகன், ஜெயகுமார், செந்தில்வேல், தங்கவேல், முத்துவேல், பழனிவேல், கதிர்வேல், ராஜசுப்பிரமணியம், மயூரகந்தன், சுகதீபன், குமரேசன், சுப்பையா, கார்த்திக், சக்திதரன், முத்துக்குமரன், வேலவன், கதிர்வேலன், விசாகன், கந்தன், குமாரன், அக்னிபூ.